அண்மை செய்தி, L G B T Q I A plus சமூகத்தினருக்கான வரைவு கொள்கையையும் மருவிய பாலினத்தவர்களுக்கான வரைவு கொள்கையையும் விரைவில் முடிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறது. கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். L G B T Q I A plus சமுதாயத்தினரின் உரிமைகள் பாதுகாப்பு தொடர்பான வழக்கானது நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பாக இன்று மீண்டும் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது தமிழக அரசு தரப்பில் இந்த சமூகத்தினருக்கான கொள்கை இறுதி வடிவம் பெறும் நிலையில் இருப்பதாகவும் சம்பந்தப்பட்ட பிற துறைகளின் கருத்துக்கள் கோரப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிற துறைகளின் கருத்துக்களின் அடிப்படையில் கொள்கை வகுத்து அமைச்சரவையின் ஒப்புதலை பெற்று அறிவிக்கப்படும் என்றும் அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் சமூகத்தில் தொடர்ச்சியாக பாரபட்சமாக நடத்தப்படும் மருவிய பாலினத்திற்கான தனி கொள்கையை வகுப்பது என்று அரசு முடிவு செய்துள்ளதாகவும் அதற்கான தனி வரைவு கொள்கையும் வகுப்ப வகுக்கப்பட்டுள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை கேட்ட நீதிபதி மருவிய பாலினத்திற்கான இடஒதுக்கீடு உள்ளிட்ட அம்சங்களுடன் கூடிய இந்த அமைப்பு மற்றும் மருவிய பாலினத்திற்கான ஒரே கொள்கையை வகுப்பதே முறையாக இருக்கும் என்றும் நீதிபதி தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த L G B T Q I A plus சமூகத்தினருக்கான வரைவு கொள்கையையும் மருவிய பாலினத்திற்கான வரைவு கொள்கையும் சமர்ப்பிக்க தமிழகத்திற்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். இந்த இரு பிரிவினருக்கும் ஒரே கொள்கையை வகுப்பதில் என்ன சிக்கல் உள்ளது என்பது குறித்து விளக்கம் அளிக்க தமிழக அரசுக்கு உத்தரவிட்ட நீதிபதி வழக்கின் விசாரணையை பிப்ரவரி பதினேழாம் தேதி ஒத்தி வைத்திருக்கிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.